இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், அண்ணன் சீமான் அவர்களிடத்திலையும் சரி, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இடத்துலையும் சரி, மிக புரட்சிகரமான ஒரு வழக்குல நீங்க சிக்கியிருந்தீங்க இல்லையா, ஒரு நடிகை வழக்குல. அந்த வழக்குல தமிழ்நாடு அரசு உங்களை தேடி தேடி உங்க வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்தபோது சம்மன் ஒட்டப்பட்டு அந்த சம்மனை கிழிச்சு நார் நாரா கிழிச்சாங்க. அந்த கிழிச்சது யாரு? உங்களுடைய பாதுகாவலர். அந்த பாதுகாவலரை அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. அப்படி அடிச்சு இழுத்துட்டு போகும்போது நீங்க என்ன சொன்னீங்க? நான் வந்து தர்மபுரியில இருக்கேன், என்னால இப்ப வர முடியாது, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா சம்மனை கிழிச்சிட்டு உங்க பாதுகாவலரை தூக்கிட்டு போயிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஓடோடி வந்தீங்களே வேவேமா, எதுக்கு வந்தீங்க நீங்க? பயந்து ஓடி வந்தீங்களா? சரி, அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் தடை செய்யப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? இப்போதைக்கு சீமானை விசாரிக்க தடை இந்த வழக்குல அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வழக்கை வந்து நாங்க டிஸ்மிஸ் பண்றோம், இந்த வழக்கு இதோட முடிச்சு வைக்கப்படுது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு. அந்த வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்ப பிஜேபி இன்வால்வ் ஆகலையானே? அப்ப பிஜேபி இன்வால்வ் ஆகி தான் உங்களை அந்த வழக்குல இருந்து காப்பாத்தி விட்டாங்களா? அப்ப நீங்க வந்து மறைமுக கூட்டணி வச்சிருக்கீங்களா? இப்படி உங்களை கேள்வி கேட்கலாமா? அந்த வழக்கை பத்தி எதுவுமே பேச மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது மட்டும் ரத்தம், அடுத்தவனுக்கு நடக்கும்போது தக்காளி சட்னியா? இது என்னன்னே நியாயம்?